வணக்கம். அண்மை காலமாக இலங்கையில் போதைப் பொருள் தொடர்பாக, போதை வஸ்து தொடர்பாக அதிகமாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதிலும் முக்கியமாக ஒரு பெண்ணை பற்றி இன்றைய தினம் பேசப் போகின்றேன். தமிழ் ஊடகங்களில் அதிகம் பேசப்படாத, நிறைய பேருக்கு தெரியாத ஒரு பெண். ஏன் என்று சொன்னால், இந்த பெண் சமூக ஊடகங்களில், சிங்கள ஊடகங்களில் அதிகமாக பேசியிருக்கின்றார், பல விடயங்களை வெளியிட்டிருக்கின்றார். இவங்களுடைய பேர் mahesika. இவங்க சொல்லியிருக்கும் விடயம் சர்வதேச போதை தொடர்பான ஒரு வலையமைப்பு, இலங்கையில் இருக்கும் வலையமைப்பு எப்படி இலங்கைக்கு வருகிறது, இப்படியான பல்வேறுபட்ட விடயங்களை சொல்லியிருக்கின்றார். இதற்கு யார் காரணம் அப்படி என்ற ஒரு விடயத்தையும் சொல்லியிருக்கின்றார். அவர் இப்பதான் அப்படி சொல்றாரா என்று பார்த்தால் இல்லை, கடந்த ஒன்றரை வருட காலமாக இந்த தகவலை எல்லாம் வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார். அவர் அப்பொழுது என்ன சொன்னாரோ அதே விடயம் இப்பொழுது இடம் பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த விடயத்தை தான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். யார் இந்த mahesika? இவங்க எப்படி அறிமுகமாகறாங்க அப்படின்னு சொன்னால், இந்த மித்தனியவாக இருக்கலாம், தங்கல்லையாக இருக்கலாம், தெய்யோவிட்ட பகுதிகளாக இருக்கலாம். அண்மை காலமாக அதிக போதை வஸ்து தொடர்பாக நிறைய பேர் கைது செய்யப்படுறாங்க, போதைப் பொருட்களும் கைப்பற்றப்படுகிறது. அந்த வகையில் இவங்களுக்கு, இவங்களுடைய குடும்பத்தாருக்கும் இவங்களுடைய நண்பர்களுக்கும் என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், கொலை செய்யப்பட்டிருக்காங்க ஒரு சிலர். இவங்களுடைய குடும்பத்தாராக இருக்கலாம் அல்லது இவருடைய நண்பர்களாக இருக்கலாம். இந்த விடயங்கள் இடம்பெற்றிருக்கு. இந்த விடயங்கள் இடம்பெறும் பொழுது இதற்கு எதிராக அவர் வழக்கு தொடர்ந்து அந்த கொலை செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுத்திருக்கின்றார். ஆனால் இந்த கொலை செய்தவர்கள் எங்க மீதா நீங்க நடவடிக்கை எடுக்கிறீங்க, உங்க மீதும் நாங்க நடவடிக்கை எடுப்போம் என்கின்ற ஒரு கோணத்துல இவங்களுக்கு இப்பொழுது கொலை அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கின்றது. இவங்களை கொலை செய்யறதுக்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படுவதாக சொல்லப்படுகிறது. இதை உண்மை என்று எடுத்துக்கொள்ளலாம். காரணம் என்ன தெரியுமா? இப்ப இலங்கை போலீசாரின் பாதுகாப்பில் தான் அவங்க இருக்கிறாங்க. தனிப்பட்ட ஒரு மனிதனுக்குரிய பாதுகாப்பின் அடிப்படையில தான் இருக்காங்க, கொலை அச்சுறுத்தல் இருப்பதால். இந்த mahesika என்ன சொல்றாங்க என்று சொன்னால், பாலே மல்லி என்கின்ற நபர் தான் இதுக்கு முற்றும் முழுதான காரணமாக இருக்கு. இவர் தான் இங்கு இலங்கைக்கு அத்தனை போதைப் பொருட்களும் கடத்தி கொண்டிருக்கின்றார். இலங்கைக்கு எப்படி போதைப் பொருள் கடத்தி கொண்டு வர்றாங்க என்ற ஒரு விடயத்தையும் சொல்லியிருக்கின்றார். இலங்கையுடைய வலையமைப்பு, சர்வதேசத்துடைய வலையமைப்பு, இது அத்தனையும் அவர் சொல்லியிருக்கின்றார். ஈரான், பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தானிலிருந்து சர்வதேச எல்லைக்கு பெரிய படகுகள் மூலம் இந்த போதைப் பொருட்கள் வருகிறது. அப்படி வரும் பொழுது மித்தனிய, தங்கல்ல, தெய்யோவிட்ட பகுதியிலிருந்து இங்கிருந்து சின்ன படகுகள் மூலம் சென்று அந்த போதைப் பொருட்களை எடுத்துட்டு கரைக்கு கொண்டு வர்றாங்களாம். அப்படி கரைக்கு கொண்டு வர்றவங்களுக்கு கிட்டத்தட்ட ஐந்து கோடி ரூபாய் கொடுக்கப்படுறதாக சொல்லியிருக்காங்க. இந்த பாலே மல்லி இருக்கிறார் தானே, இவர் தான் கடத்துறாரா என்று சொன்னால் இவர் தான் டிரான்ஸ்போர்ட் ஓனரா இருக்கிறார். இவர் தான் சகல விடயங்களையும் உள்ளுக்குள் கொண்டு வர்றாராம். உள்ளுக்குள் கொண்டு வந்து இங்கு கொடுக்கிறாராம். பொதுவாக குடு என்கின்ற அந்த போதைப் பொருளை எடுத்துட்டு வந்தால் இருபது சதவீத குடு அவருக்கு வழங்கப்படுகிறதாம். அவர் அதை விற்பனை செய்து பணத்தை பெற்றுக் கொள்வாராம். இதே ஐஸ் போதைப் பொருளாக இருந்தால் நாற்பது சதவீதம் கொடுக்கப்படுகிறாராம். அதை அவர் எடுத்து என்ன செய்வார் என்று சொன்னால் விற்பனை செய்து அவர் அந்த பணத்தை பெற்றுக் கொள்வார். அதே போல இன்னும் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. சரி, இப்ப அண்மையில் இன்னொரு கிலோ ஐஸ் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டது தானே. இப்படியெல்லாம் கைப்பற்றப்படும் பொழுது இது எப்படி நடக்குது என்கின்ற ஒரு விடயத்துக்கும் அவர் சொல்லியிருக்கின்றார். இந்த சர்வதேச வலையமைப்பினூடாகத்தான் இப்படி நடக்குது. அண்மையில் நார்கோட்டிக்ஸ் இருக்குதானே, நார்கோட்டிக்ஸின் டிஐஜி இடமாற்றம் செய்யப்பட்டிருந்தார், அந்த பகுதியில் உள்ள டிஐஜி. அப்பொழுது இந்த பாராளுமன்றத்தில் எல்லாம் சொல்லப்பட்டது, இலங்கை வரலாற்றிலேயே அதிகமாக போதைப் பொருள் போதை வஸ்து கண்டுபிடிக்கப்பட்டது இந்த நார்கோட்டிக்ஸ் டிஐஜி ஊடாகத்தான். இந்த அரசாங்கம் உடனடியாக அவரை மாற்றி இருக்கிறது, இதில் எங்களுக்கு சந்தேகம் இருக்கு என்ற ஒரு விடயம் எழுந்தது. அதற்கு அவர் என்ன சொல்லியிருக்கார் என்று சொன்னால், இந்த நார்கோட்டிக்ஸ் இருக்கிறது தானே, அவர்கள் தான், அதாவது போதை ஒழிப்பு தடுப்பு பிரிவு இருக்கிறது தானே, அவர்கள் தான் முக்கிய காரணமாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு வேண்டப்பட்டவர்களுடைய போதைகள் அத்தனையும் போதைப் பொருட்கள் அத்தனையும் இலங்கைக்குள் வருகிறது. வேண்டப்படாதவர்களுடைய போதைப் பொருட்களை அவங்க கைப்பற்றுறாங்க. இதற்கு நேவியும் சம்மதமாக இருக்கிறது என்ற ஒரு விடயத்தை சொல்லியிருக்கின்றார். நார்கோட்டிக்ஸும் சம்மதமாக இருக்கிற என்ற ஒரு விடயத்தை சொல்லியிருக்கின்றார். சரி, இப்ப சர்வதேச கடல் எல்லை பகுதியிலிருந்து இலங்கைக்குள் வருது. வந்தது பிறகு எப்படி இலங்கை முழுவதும் இது பரவலாக விற்கப்படுகிறது என்ற ஒரு கேள்விக்கு என்ன சொன்னார் என்று சொன்னால், ஒன்றும் கிடையாதுங்க. சர்வதேச எல்லையிலிருந்து இலங்கை கடற்படைக்கு வந்தது பிறகு நார்கோட்டிக்ஸ் இருக்கிறது தானே, நார்கோட்டிக்ஸ் என்று சொன்னால் அவங்க தான் அதை பிடிக்கிறவங்களே, பிடிக்கிறவங்களோட கைக்கு போகுது. அவங்க அவங்களுடைய வாகனத்துல ஏற்றி எந்தெந்த இடத்துக்கு தேவையானதோ அங்கெல்லாம் கொண்டு போய் இதை ஒவ்வொருவருக்கும் கொடுத்துட்டு வர்றாங்களே தவிர இது வேறு விதமாக போகவில்லை என்ற ஒரு விடயத்தையும் சொல்லியிருக்கின்றார். அப்படி என்று சொன்னால் இப்ப அண்மை காலமாக அதிகமாக ஒரு டிஐஜி தலைமையின் கீழே தான் ஆயிரம் கிலோக்களை எல்லாம் தாண்டி இந்த போதைப் பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. அவரையே இடமாற்றம் செய்தாங்கன்னு சொன்னால் அதற்கு அவர் சொல்றது, அவர் பாலேமல்லி சொல்றதுபடி தான் கேட்பாரு. அந்த பாலேமல்லியுடைய பொருட்கள் எல்லாம் உள்ளே வரும், மற்றவர்களுடைய பொருட்கள் எல்லாத்தையும் கைப்பற்றுவார். இதுதான் நடந்து கொண்டிருக்கின்றது. இதில் வந்து நார்கோட்டிக்ஸுக்கும் பணம் போகிறது, நேவியில் உள்ள ஒரு சிலருக்கும் பணம் போகிறது அப்படின்ற ஒரு விடயத்தையும் சொல்லியிருந்தார். சரி, இவர் சொல்றதெல்லாம் நம்பலாம் என்று பார்க்க போனால் இவர் ஏற்கனவே சொன்ன பல்வேறுபட்ட விடயங்கள் இருக்கின்றது. அங்கு சர்வதேச கடல் பகுதியிலிருந்து இலங்கைக்குள் வரும் பொழுது ஒவ்வொரு இந்த கடத்தல்காரர்களுக்கு ஒவ்வொரு சின்னங்கள் பொறிக்கப்பட்டிருக்குமா, அந்த சின்னங்களை எல்லாம் இவர் வெளிக்கொண்டு வந்திருந்தார். அந்த சின்னங்கள் அடிப்படையில் தான் அண்மையில் எண்ணூறு கிலோ போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த நாய்கள் எல்லாம் ஐஸ் போதை பொருள் கலந்த தண்ணியை குடிச்சிட்டு ஒரே இடத்துல சுத்துறது, அந்த கதையெல்லாம் வந்தது தானே. அந்த ஒரு கதையை தான் இப்ப நான் சொல்றேன். இவர் அது மட்டும் இல்லாமல் இவர் சொன்ன பல்வேறுபட்ட ஆதாரங்களின் அடிப்படையில் இன்னும் கடத்தல் சம்பவங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அப்ப இத்துடன் இந்த கடத்தல் சம்பவங்கள்லாம் முடிஞ்சா இப்ப போலீசார்லாம் நடவடிக்கை எடுக்கிறாங்களே அப்படின்னு கேட்டதுக்கு இத்துடன் முடிய இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இன்னும் ஆயிரம் இரண்டாயிரம் கிலோ எல்லாம் சர்வதேச கடற்படை எல்லைக்குள் இருக்குது, அது இலங்கைக்குள் வந்து கொண்டு தான் இருக்கின்றது. ஆனால் இந்த டிரான்ஸ்போர்ட் செய்யறவங்க ஒரு பக்கம் இருந்தாலும் இலங்கையில் இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க, அவர்களுடைய பேர்களும் எனக்கு தெரியும் அப்படின்ற ஒரு விடயத்தை சொல்றார். சரி, அவங்களுடைய பேர்களை சொல்லுங்க அப்படின்றதுக்கு ஏற்கனவே நான் போலீஸ் பாதுகாப்புல இருக்கிறேன், இரண்டு பேரை பகச்சு கொண்டு இவங்களுடைய பேரையும் சொன்னால் இவங்களும் எங்களுக்கு எனக்கு பகைவராக மாறி என்னை கொல்றதுக்கு இவங்களும் சதித்திட்டம் தீட்டுவாங்க. இரண்டு பேர்கிட்ட இருந்து தப்பிக்கிறதே எப்படின்றது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. எல்லோரையும் பகைத்து கொண்டு இப்படியான விஷயங்களை எனக்கு வெளிப்படையாக சொல்ல முடியாது என்ற ஒரு விடயத்தையும் அவர் கூறியிருக்கின்றார். இந்த போதைப் பொருள் கடத்தக்காரர்களுக்கு எப்படி பணம் வருகிறது என்ற ஒரு கேள்வியும் வருகிறது. இந்த கேள்விக்கு பொதுவாக குடு எடுத்துட்டு வந்தால் ஒரு இருபது சதவீதம் அவருக்கு கொடுக்கப்படுமா? இருபது சதவீதம் பணம் கிடையாது, குடு. அந்த குடுவை விற்பனை செய்து அவர் பணம் உழைக்கலாம். ஐஸ் போதைப் பொருள் எடுத்துட்டு வந்தால் நாற்பது சதவீதம் ஐஸ் போதைப் பொருள் கொடுக்கப்படுமாம். அதை விற்பனை செய்து அவர் எடுத்துக்கொள்ளலாம். இப்படித்தான் இது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதே நேரத்துல நார்கோட்டிக்ஸ் போதைப் பொருள் ஒழிப்பு பிரிவுக்கு எப்படி பணம் போறதுன்னு சொன்னால் அந்த டிரான்ஸ்போர்ட் செய்யறாங்க தானே, அவங்க கொடுப்பாங்க. ஒரு சில சமயம் இந்த சர்வதேச எல்லைக்குள் இந்த சின்ன படகுகள் போகும். சின்ன படகுகள் போய் என்ன செய்யும் என்று சொன்னால் போதைப் பொருட்களை எடுத்து கரைக்கு எடுத்துட்டு வருவாங்க. கரைக்கு எடுத்துட்டு வந்தது பிறகு அதெல்லாம் சப்ளை ஆயிரும். இன்னும் ஒரு நார்கோட்டிக்ஸ் பிரிவு அந்த சப்ளை செய்தவர்களோட வீட்டுக்கு போவாங்களாம். வீட்டுக்கு போயிட்டு நீங்க தான் எடுத்துட்டு வந்ததுன்னு எங்களுக்கு தெரியும், உங்களை கைது செய்ய போறோம் அப்படின்ற ஒரு எச்சரிக்கையை விடுத்துட்டு வருவாங்களாம். அப்படி விடுத்ததுக்கு பிறகு அந்த டிரான்ஸ்போர்ட் செய்தவர் அப்படின்ற தலைவர் அப்படின்னு சொன்னது தானே, அவர் பாலேமல்லி, அவருக்கு இங்கிருந்து கால் பண்ணி உடனடியாக சொல்லுவாங்களாம், இப்படிதான் எங்களுக்கு சிக்கல் ஏற்பட்டிருக்கு, நார்கோட்டிக்ஸ் வந்திருக்காங்க. உடனே அவர் சொல்லுவாராம், இதெல்லாம் நான் பார்த்துக்கொள்றேன், உங்களுக்கு ஒரு அஞ்சு கோடி தரேன்னு சொன்னேன், அதுல ஒரு நாலு கோடி அவங்களுக்கு கொடுக்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு ஒரு கோடி கொடுத்துட்டு நார்கோட்டிக்ஸ்க்கு ஒரு நாலு கோடி கொடுப்பதா அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இது என்ன சிக்கல் என்று சொன்னால், அந்த கடத்திட்டு வந்தாங்க தானே, அந்த கடத்திட்டு வந்தவங்களை நார்கோட்டிக்ஸ் போட்டு கொடுக்கறதும் அவர் தான் என்கின்ற ஒரு விடயத்தை சொல்லியிருக்கிறார். எப்படியெல்லாம் நடக்குது இந்த விஷயங்கள் என்பதை பாருங்க. இதெல்லாம் கேட்கிற நேரம் இன்னும் தொடர்ச்சியாக இலங்கைக்குள் வந்து கொண்டு தான் இருக்கு. இன்னும் பல பேர் இருக்கிறாங்க, அவங்களுடைய பேர்களை என்னால் வெளியிட முடியாது. ஆனால் இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என்ற ஒரு விடயத்தையும் அவர் சொல்லியிருக்கின்றார்.